madurai யை ஆண்டு வந்த மலையத்துவச பாண்டியனும் அவரது மனைவி காஞ்சன மாலையும் மகப்பேறு வேண்டி இறைவனை வழிபட்டு வந்தனர். பல்வேறு யாகங்களை செய்தனர். பிறகு பிரம்மன் உபதேசித்ததன் பேரில் புத்திரகாமேட்டி யாகம் மேற்கொண்டனர். அப்போது அவர்களுக்கு அருளும் பொருட்டு இவ்வுலகையே ஈன்ற அன்னையான உமாதேவியார் அந்த யாக குண்டத்தில் பெண் குழந்தையாக தோன்றினார். அக்குழந்தைக்கு தடாதகை என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். தடாதகை பாண்டிய நாட்டின் அரசியானாள். செங்கோல் வழுவாமல் சிறந்த முறையில் ஆட்சி செலுத்தினாள். பாண்டிய நாடு பெருவளம் பெற்று பொன்னாடாக பொலிவு பெற்றது. தடாதகை தன் நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த எண்ணி பல குறுநில மன்னர்களின் மீது படையெடுத்து சென்று வென்றாள். பிறகு பெரும்படையுடன் சென்று கைலையம்பதியை அடைந்து போர் முரசு கொட்டினாள். அவளை எதிர்த்த பூதப்படைகளும் நந்திதேவரின் படைகளும் தோல்வியைத் தழுவின. இதனை அறிந்த இறைவன் போர்க்கோலத்துடன் அங்கே எழுந்தருளினார். சிவபெருமானை தன்னெதிரே கண்டதும் தடாதகை இறைவனே தனக்குரிய கணவன் என்பதை உணர்ந்தாள். இறைவன், நீ madurai க்கு செல், இன்றைக்கு எட்டாம் நாள் நாம் அங்கு வந்து உன்னை மணம் புரிவோம் என்று கூறினார். பங்குனி உத்திர பெருநாளில் இறைவன் தடாதகையை மணந்தார். சுந்தர பாண்டியன் எனும் பெயருடன் madurai யை ஆண்டு வந்தார். அதன் பின்பு உக்கிரகுமார பாண்டியனுக்கு முடிசூட்டிவிட்டு மீனாட்சி சுந்தரேசுவரராக இறை வடிவாயினர் என்பது மீனாட்சி அம்மன் கோயில் தல வரலாறு. மீன்களின் கண்கள் இமையில்லாமல் இரவு பகலும் விழித்துக் கொண்டிருப்பது போல தேவியும் கண்ணை இமைக்காமல் தன் பக்தர்களை காத்து வருகிறார்.